காலம் ரெண்டு வகையில மாட்டியிருக்கு. இன்னைக்கு இந்த அரங்கத்துல உட்கார்ந்துருக்கவங்கள இந்த இப்ப பிறந்த பிள்ளைகளை தவிர மீதி எல்லாருமே 2 நூற்றாண்டோட சம்மந்தப்பட்டவங்க. 1900 அப்படிதான் நம்ம வருஷம் தொடங்கும். இப்ப 2000 இது பாரதிக்கு கிடைத்த வரம் நமக்கும் கிடைத்ததுன்னு நினைச்சுங்க. 2 நூற்றாண்டில் நடக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் சந்தித்தவர்கள் நாம். நாம சந்திச்சது காலத்தின் மாற்றம், பாரதி சந்தித்தது ஒரு யுகத்தின் மாற்றம். இப்ப நான் கொஞ்சம் அப்படி விரிவா போறேன். காலம்ங்கிறது இந்திய உலக வரைபடத்தின் மீது போட்ட அட்சரேகை மகர ரேகை மாதிரி வச்சுங்க. நிலநடுக்கோடுன்னு ஒண்ணு படிச்சிருக்கீங்களாமா? பூமத்திய ரேகை நாங்க படிச்சோம். அது இப்ப இங்கிலீஷ்ல எப்படி சொல்லி கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. பூமியில அப்படி ஒரு கோடு உண்டா? பூமியில அப்படி ஒரு கோடு உண்டா? காலத்துக்கு நேற்று இன்று நாளைன்னு எல்லை உண்டா? மனிதனுடைய பகுப்பு ஆராய்வுகளை கண்டுபிடிச்சது. நம்ம நினைக்கிறோம் நேற்று இருந்தோம் இன்னைக்கு இருந்தோம் நாளைக்கு இல்லை. அது உடம்புக்கு தான், உயிருக்கு இல்லைங்கிறார் பாரதி. அது உடம்புக்கு தான், உயிருக்கு இல்லை. இப்ப இந்த இடத்துல நான் நின்று பேசுற போது நம்ம பரம்பு மலைக்கு போனோம், சேர நாட்டுக்கு போனோம், ஈரோட்டுக்கு போனோம், சென்னை பார்த்தசாரதி கோயிலுக்கு போனோம், இப்ப இங்கே தான் உட்காந்துருக்கோம். இப்படி கடக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு தான் உண்டுன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். மற்ற உயிரினங்களுக்கு உண்டா இல்லையா என்பதை இப்போதைக்கு நம்ம வேணா இல்லைன்னு சொல்லலாமே ஒழிய, ஆனால் ஒரு காலத்தில் அதற்கும் உண்டு என்பதை அறிவியல் நிறுவும். இப்ப ரெண்டாவது இன்னொரு செய்திக்கு வர்றேன். இந்த காலத்துக்காக நான் சொல்லுகிறேன். இப்ப ராமாயணம் படிச்சிருக்கிறோம். ராமாயணத்துல எல்லா கதையும் நமக்கு அதுல எக்ஸ்ட்ரீமா சொல்றது ரொம்ப விரிவா சொல்ற மாதிரி தான் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுல எரிச்சோம் கொளுத்துனோம் எல்லாம் பண்ணி பார்த்தோம். கம்பன் சாகலை, அதை விட வேகமா வளர்ந்துட்டான். அது சீதைக்கு நடந்த அக்னி பிரவேசத்தை விட கம்பனுக்கு நடந்த அக்னி பிரவேசம் கம்பனை சாகாவரம் பெற்றவனாக நிலைநிறுத்தியது. அது ஒரு வரலாறு. அதுல அது எதுவுமே கற்பனையோ மிகைப்படுத்தப்பட்ட கற்பனைன்னு நீங்க நினைக்க முடியாத அளவிற்கு அறிவியல் பூர்வமாக நிறுவி இருக்கிறான் என்பதை கம்மனடிப்பொடி சா கணேசன் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வுகள் நிறுவுகின்றன. கதை கற்பனைங்கிறத பாரதி தெளிவுபடுத்தார். அதுல ஒரு செய்தி, புஷ்ப விமானத்துல ஏறி சீதையை எடுத்துட்டு போயிட்டாங்கிற கதை வருது. வான்மீகத்துல அப்படி ரெண்டு தொடைக்கு நடுவில் கையை கொடுத்து தூக்கிட்டு போயிட்டார். அது வடநாட்டு சீதை. கம்பன் கண்ட சீதை கண்ணகியின் மகள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்துட்டு போக முடியாது. அவங்க தங்கி இருக்கிற வீட்டோட சேர்த்து பேத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்துருச்சு இல்ல, அது இன்னைக்கு வந்துருச்சு இல்ல, எடுத்துட்டு புஷ்ப விமானத்துல போயிடுச்சு. அதை யாரு பார்த்தா? ஜடாயு பார்த்தது. அது சொல்லிடுச்சு. சொல்றதுக்கு முன்னால இந்த லட்சுமணனும் ராமனும் சீதை இருக்கிற இடத்தை தேடி பார்த்தா அந்த இடத்தையே காணோம். இப்ப நிறைய இடங்கள்ல மலையே காணோம்.
மலையே காணோம். இப்ப அந்த இடத்தையே காணோம். என்ன நடந்ததுன்னு பார்த்தான். ராமனுக்கு ஒரு இடம் பொண்டாட்டி விட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு புத்தி போச்சு. ஏற்கனவே மானுக்கு பின்னாலே பாதி போச்சு, மீண்டு வந்தோடனே மீதியும் போச்சு. லட்சுமணன் தான் கண்டுபிடிச்சான், இங்க ஏதோ ஒரு தடம் தெரியுது பாரு, இங்க இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் தடம் ஊர்ந்து போற தடம் தெரியுது ஒரு பக்கம். அப்பதான் அப்படியே போய் டேக்கப் எடுத்திருக்கான். அப்படியே ஒரு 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 விமானம் எடுத்த உடனே பறக்காது, ஹெலிகாப்டர் தான் பறக்கும். இது விமானம், ஹெலிகாப்டர் இல்ல. இப்படி கொஞ்சம் தூரம் ஊர்ந்து போய் அப்படி பறந்துருக்கு. அவன் காலத்துல விமானம் இல்லை, நீங்க கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் காலத்துல விமானம் இல்லை. ஆனா எப்படி கற்பனைன்னு தெரியுது. வான்மீகி சொன்ன கற்பனையை அப்படியே கொடுக்கறதுக்கு முன்னால் நம்மளால கொஞ்சம் தோண்டி பார்த்து துருவி பார்த்து எடுத்து பார்த்தான். எப்படி கிளம்பும்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பறக்கக்கூடிய ஆற்றல் எந்திரங்களுக்கு இல்லை, பறவைகளுக்கு தான் உண்டுன்னு தெரியுது. ஒரு பறவை பறப்பதற்கு முன்னால் எப்படி இருக்கிறது என்பதை அப்சர்வேஷன் உற்று கவனித்தவன் கம்பன். ஒரு பறவை எடுத்த உடனே பறக்காது. நீங்க நாளையிலேருந்து எங்க பறக்கிற காக்காயோ குருவியோ அப்படி பறந்து வர்ற போது அப்படி பறந்துக்கிட்டே போகும். அது எந்த கிளையில எந்த திசையில உட்காரணுங்கிறத வேட்டையாட போறவனோட போனாதான் கத்துக்க முடியும். அப்படி போற போது என்ன செய்யும்னா, பறந்துக்கிட்டே போற பாவை இந்த கிளை நல்லா இருக்கு, அதுல ரெண்டு பழம் தெரியுதுன்னா இப்படி இருக்கும், இப்படி வரும், வந்து உட்காந்துரும். அப்படி நீங்க விமானத்தை கற்பனை பண்ணீங்க. அவன் பறவையை தான் பார்த்தான், விமானத்தை பார்க்கல. இப்படி வந்து உட்கார்ந்தது, கொத்தி சாப்பிட்டுச்சு. இப்ப திரும்ப இந்த பறவை எந்த திசையில பறக்கும்? இப்ப காக்கா உட்கார்ந்துருக்கு, நீங்க காக்கைக்கு சோறு வைக்கிறீங்க, வந்து உட்காந்துரும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்னு இடத்துல இருந்து பறக்குமான்னு பாருங்க. ரெண்டு ஸ்டெப் அப்படி வைக்கும். அப்புறம் இப்படி இங்க இருந்து இங்க காக்காய்க்கு சோறு வச்சுட்டீங்கன்னா நம்ம எப்பவுமே சோத்துல தானே வைப்போம், வேற எங்கேயும் வைக்க மாட்டோம். இப்படி ரெண்டு காக்கை எடுத்து வச்சுட்டு இந்த கார்னர்ல போய் இப்படி ஊனிக்கிட்டு ஜம்ப் பண்ணி பறக்கும். அப்போ ஒரு பறவை பறக்கிற போது எந்த திசை போக வேண்டும் என்று கால் தீர்மானிக்கிறதோ அந்த திசையின் பக்கமாக அது பறந்து போகும். ஒரு டேக்கப் எடுக்குங்கிறத விமானத்தை பார்க்கல, விமானம் இல்லை, பறவையின் மூலமாக அவன் கற்பனை செய்து அது எப்படி பறக்கும் என்பதை ஒரு பின்னால் நிகழப்போகிற ஒரு அறிவியலுக்கான அடித்தளத்தை கம்பன் கண்டுபிடிச்சு இப்படி பறக்கிறத காட்டிட்டான். இப்படி காட்டிட்டான். இது ஒன்று கம்பன் காலத்துல இருந்துச்சு. பாரதி காலத்துல விமானம் வந்துருச்சு. ரைட் பிரதர்ஸை பற்றி பாரதி கட்டுரை எழுதியிருக்கார். தாவரங்களுக்கு உயிர் உண்டா இல்லையான்னு ஒரு கேள்வி டாக்டர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் காலத்துல வருது. அப்பதான் வருது. இப்ப இதெல்லாம் கொஞ்சம் பாரதிக்குள்ள நம்ம கவிதைகளை விட்டுட்டு உரைநடைக்குள்ளேயும் காலத்துக்குள்ளேயும் போறதுக்காக, காலமும் கருத்தும் தொமுசி ரகுநாதன் படிச்சவங்க இந்த அரங்கத்துல இருக்கிறீங்க, நான் அதுக்குள்ள போகல, அது அரசியல். இது அந்த அந்த எல்லா யுகங்களையும் கடந்து அந்த பாரதி பார்க்கிற இடத்துல அந்த புஷ்ப விமானம், ரைட் பிரதர்ஸ் இதெல்லாம் வர்ற போது ஜெகதீஷ் சந்திரபோஸ் வங்காளத்தில் இருக்கார். அவர் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறார், தாவரங்களுக்கு உயிர் உண்டு. எனக்கு முத முதல்ல இதை படிச்ச உடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. பாவம், பச்சை உயிர் வாடுது சொல்லல, புல்லுக்கு உயிர் உண்டுங்கிறத போய் சிலபஸ்ல படிச்சு கத்துக்கிறதுக்கா பாடம்? நெல்லுக்கு உயிர் உண்டுங்கிறது சிலபஸ்ல படிக்கிற பாடமா? ஆனா நீங்க அறிவியல் என்பது நீங்க ஆதாரபூர்வமாக நிறுவவில்லை என்றால் அது கற்பனை தான், பொய் தான். அப்ப நிறுவுவதற்கு என்ன அடையாளம்னா, பறவை அந்த தாவரங்கள் என்ன செய்யுதுன்னா மனுஷனை மாதிரியே சுவாசிக்குது, மனுஷனை மாதிரி எல்லா உணர்ச்சிகளையும் காட்டுது. இதை எப்படி அளந்துகோள் காட்டுறது? இப்ப அதுக்கு மெஷர்மெண்ட் இங்க கிடையாது. இந்த இடத்துல இன்னொரு உண்மையை நான் சொல்லிடுறேன், பெரியவங்களாம் இருக்கிறீங்க. வானொலி கண்டுபிடித்தவர் யார்? பொய். முதல்ல கண்டுபிடிச்சது ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஜெகதீஷ் சந்திரபோஸ் கண்டுபிடிச்சது, மிரட்டி உருட்டி அதுக்கு முன்னால காப்பிரைட் வாங்கினது அவர். ஏன்னா இவர் இந்தியாவில் பிறந்துட்டார், இவர் இந்தியாவில் பிறந்துட்டார், இவருக்கு கொடுக்க கூடாது. அப்ப இவர் கண்டுபிடிச்சதுக்கான இவர் அது மட்டும் அல்லாமல் நீங்க இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இதுக்குள்ள ஒரு அரசியலும் இருக்கு. இந்தியாவில் சுதேசியாக இருந்து கண்டுபிடிப்பதற்கு மறுக்கப்படுவது மட்டுமல்ல முக்கியமான காரணம், அவர் இந்திய விடுதலைக்கான போராட்ட வீரர்களில் அடிப்படை உணர்வு கொண்டவராக ஜெகதீஷ் சந்திரபோஸ் இருந்தார் என்பதை மறந்துடக்கூடாது. அதனாலதான் புறக்கணிக்கிறான். அப்ப அவரே ஒரு லேபரேட்டரி உருவாக்குறார், ஒரு விஞ்ஞான கூடத்தை உருவாக்குறார். எல்லாம் வெளிநாட்டுல இருந்து கருவிகள் வாங்கணும். ஏற்கனவே அப்படி வாங்கி போய் தான் பாரதியாரோட அப்பா செத்தாரு. இவர் என்ன பண்றாரு, உள்ளூர்ல இருக்கக்கூடிய தச்சர்களை, உள்ளூரில் இருக்கிற ஆசாரிகளை, அந்த கலைஞர்களை வச்சுக்கிட்டு இவருக்கு ஏத்த மாதிரியான மெஷர்மெண்ட் எல்லாம் செஞ்சு ஒரு ஆய்வுக்கூடத்தை உருவாக்குகிறார். இந்த விஷயத்தை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை சகோதரி நிவேதிதா தேவிக்கு தான் உண்டு. இதெல்லாம் நமக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய பெரிய விஷயமா இருக்கு. இது எங்கேயோ நடக்குது. இருந்தாலும் பாண்டிச்சேரியில தனி தீவுல கிடக்கு. அந்த பெஞ்சால் புயல் அடிக்கிறது பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் என்ன கதியானானே தெரியாது. எல்லா வசதியும் இருக்கு, நெட் இருக்கு, போன் இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல. இவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இல்ல. எந்த வசதியும் இல்லாமல், எந்த ஊடக வசதியும் இல்லாமல் புதுச்சேரியில் தானே சிறைப்படுத்திக் கொண்டிருக்கிற பாரதிக்கு வங்காளத்தில் நடக்கிற இந்த ஆராய்ச்சி எப்படி தேடி கண்டுபிடிச்சு பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பத்திரிகையில போகிற செய்தி தேடி எடுத்து அவர் அங்க ஒரு கூட்டத்தில் பேசின பேச்சை எடுத்துக்கிட்டு அதை தமிழை மொழிபெயர்த்து உயிரின் ஒலின்னு ஒரு கட்டுரையாக்கி அதை பத்தி பல இடங்கள்ல பேசுறாரு. பாரதியாருடைய பாரதி 66ல பேசுறாரு. இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று நிறுவி அவர் ஆராய்ச்சி செய்த நுட்பத்தை அவருக்கு தெரிஞ்ச தமிழ் பாஷையில அந்த அந்த விஞ்ஞான சொற்களை எல்லாம் அழகா பயன்படுத்தி, இப்ப நேரம் இல்லை மேற்கோள் காட்டுறதுக்காக, நீங்க தயவு செய்து பாரதியாரின் கட்டுரைகளில் உயிரின் ஒலி என்று ஒரு கட்டுரை இருக்கிறத தயவு செஞ்சு வீட்டுல போய் படிச்சு பாருங்க. அப்போ ஒரு தாவரம் மூச்சு முட்டுது, நடுங்குது, பசியில வாடுது. இப்ப படிச்சு பாருங்க, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இது ரெண்டையும் படிச்சிருக்கேன். உயிரின் வழி படிச்சிருக்கிறேன். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் உங்களுக்கு தெரியும். அவர் கூட நான் ஒரு 5-6 வருஷம் கூட இருந்தேன். ஒசூர்ல இருக்கிற போது ஒரு தோட்டத்துல ஒரு பயிற்சி பண்ணையாக ஒரு, நான் எவ்வளோ நேரம் பேசினா ரொம்ப நேரம் எடுத்துட்டேன் விஷயத்துக்கு. அப்போ அந்த பண்ணையில் வளர்க்குற போது செடிகள் வளர்க்குறாரு. இதுக்கு என்ன எல்லாம் இயற்கை, எந்த செயற்கை உரம் வரக்கூடாதுன்னு நான் ரொம்ப விரிவாக சொல்ல, ஒவ்வொன்றுக்கா வச்சிருக்கேன். ஒரு செடிக்கு எதுவுமே கிடையாது, தண்ணி கூட ஊற்ற மாட்டாங்க, எதுவுமே வைக்க மாட்டாங்க, அப்படி இருக்கும். ஒரு திடீர்னு ஒரு அமெரிக்கா ஒரு பயணத்துக்கு போயிட்டு வந்து ஒரு 10 நாள் கழிச்சு அவரோட வர்றேன். கவிஞரேன்னு சொல்லுவார், நான் அண்ணாச்சின்னு சொல்றது, 2 பேர் பேசிட்டே போகிறது, இப்படி பேசிட்டே போகிறோம். திடீர்னு என்ன பண்ணார், விட்டுட்டு விடு விடுன்னு ஓடினாரு. ஐயோ ஐயோ ஐயோ, ஏதோ விழுந்துருச்சு, ஏதோ பார்த்துட்டாரு, ஏதோ அவர் வச்சது விழுந்துருச்சுன்னு பார்த்தா ஒரு செடி வாடி போய் அப்படியே கிடக்குது. என் கண்ணு, என் ராஜா, என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு கவலைப்பட்டுட்டியா கண்ணு, பயப்படாதடா, நான் வந்துட்டேன்டா. செடிக்கிட்ட உட்காந்து அந்த பேசிட்டே இருக்கிறார், வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறான். இப்படி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் முடிச்சதுக்கு அப்புறம், அப்பா இப்பதான்டா சந்தோஷமா இருக்கு, இப்ப நல்லா இருடா கண்ணு, நல்லா இருடான்னு கொஞ்ச நேரம் தடவி கொடுத்துட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சதுக்கு அப்புறம் சொன்னாரு, ஜப்பான்ல, சீனா நினைக்கிறேன், சீனாவில் ஒரு செடியோட பேசியே ஒரு செடியை வளர்க்க முடியும் என்பதை ஒரு விஞ்ஞானம் காட்டுகிறது. அது எக்ஸ்பெரிமெண்டலாக நான் செஞ்சு பார்த்துருக்கிறேன். அதனுடைய சோதனையில வளர்த்தது தான் அந்த செடி. வச்சதுலேருந்து தண்ணியும் கொடுக்கல, உரமும் கொடுக்கல, பக்கத்து செடி மாதிரி இதுவும் வளர்ந்தது. விட்டுட்டு போனதுனால இந்த மாறுபாடு இருக்குன்னு 2 போட்டோவையும் எனக்கு எடுத்து காட்டினார். ரெண்டையும் எடுத்து காட்டினார். இது நம்மாழ்வார்ட்ட பார்த்துக்கிட்டது. என் வாழ்க்கை அனுபவத்துல பாண்டிச்சேரியில மாடியில ஒரு காலத்துல குடியிருக்கிற போது அப்பார்ட்மெண்ட்ஸ், வீட்டை சுத்தி தோட்டம் போட்டிருக்கிற எங்க அம்மாவை பாண்டிச்சேரியில அந்த ஜெயில் பிடிக்கல. அவங்களா முடிஞ்ச சின்ன சின்ன தொட்டிகளை வச்சுக்கிட்டு செடியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. சமயத்துல கிராமத்துக்கு வந்துடணும், நான் வேலைக்கு இருந்தாகணும், நான் தனியா போயிடுவேன். போகிற போது சொல்லுவாங்க, வீட்டை பூட்டுறியா, கேஸ் ஆஃப் பண்ணியா, இதுல காசு இருக்கா, அதெல்லாம் கேட்கல, மறந்துடாம செடிக்கு தண்ணி ஊத்திரு, மறந்துடாம செடிக்கு தண்ணி. நமக்கு ரொம்ப புத்திசாலியாச்சே, ஊற்ற மாட்டோம். திடீர்னு நினைக்கிற போது தண்ணி ஊற்றுவோம். சாப்பிட்ற போது பிள்ளையை பட்டினி போட்டு தூங்க வச்சுட்டு எழுப்பி விட்டு சோறு போட்டால் என்ன பிரயோஜனம்? அப்படியே ஏதோ கடனை ஊற்றிடுவோம். நாளைக்கு அம்மா வரப்போறாங்க, அண்ணன் கூட்டிட்டு வரப்போறான்னு தெரிஞ்சுன்னா அவசர அவசரமா தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணி ஊற்றுன மாதிரி எல்லாம் காட்டிடுவோம். முதல்ல கதவை திறந்த உடனே பாத்ரூமுக்குலாம் அம்மா போக மாட்டாங்க, அடுப்படிக்கெல்லாம் போக மாட்டாங்க. நேரா செடியை திறந்து, ஐயோ என் செடியெல்லாம் வாடி கிடக்குதே, என்னடா பண்ணி தொலைஞ்ச. பெத்த பிள்ளைக்கு இருக்கிற அக்கறையை விட செடிக்கு மேல அக்கறை உள்ள தாய் நம்முடைய தாய். அப்படி அடுத்த நிமிஷம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல ஒண்ணும் செய்யல, இப்படி போனோன்னா அப்படி செடி சிலிர்த்து அப்படி இப்படி ஆடுனதை நான் பார்த்துட்டேன். ரெண்டு ஆச்சுங்களா? நான் ஒண்ணு செஞ்சேன். தொட்டாச்சினிங்கன்னு ஒரு செடி இருக்கு, நம்ம சின்ன பிள்ளையில விளையாடிப்போம். நான் தொட்டா சினுங்காது.
நம்புறீங்களா? நான் தொட்டா சினுங்காது. கொஞ்ச நேரம் என் கூட இருந்து பாத்தீங்கன்னா நீங்க தொட்டாலும் சினுங்காது. இது அந்த செடி எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. அந்த செடி என்ன செய்யும், நாம் அந்த அந்த செடியை, நமக்கு அதுதானே வேலை. செடி இப்படி காத்துல அடிக்கிற போது ஏதாவது ஒரு குச்சி மோதணும் டபக்குன்னு சுருங்கும். ரெண்டாவது தடவை குச்சி மோதணும்னா சுருங்கும். கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அந்த குச்சி அடிக்கடி பாடும், நம்ம எதுக்கு சுருங்கணும்னு தெரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு, சினுங்கலை. இப்ப நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அந்த குச்சி உன் ஃப்ரெண்டுன்னா நானும் உன் ஃப்ரெண்டு தானே, இந்த பார் உன்னை தொடுறேன் சினுங்கக்கூடாது. முதல்ல தொட்டேன் சினுங்கிடுச்சு, ரெண்டாவது தடவை தொட்டேன் சினுங்கிடுச்சு, மூணாவது தடவை சினுங்கலாமா வேண்டாமான்னு ஆரம்பிச்சிச்சு, நாலாவது தடவை அப்படி இருந்துச்சு, அஞ்சாவது தடவை நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்பதை அறிவியல் பூர்வமாக உணர்ந்த அந்த அனுபவத்தை உயிரின் ஒலி என்று எழுதிய பாரதி அதோடு நிறுத்தல, வேதாந்தத்தையும் கொண்டு வந்து இணைத்து சொல்லுகிறார். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்று உரைத்தான் கண்ணபெருமான். நீங்க டபார்னு பகவத்கீதைக்கு போயிடக்கூடாது. இந்த பகவத்கீதை அப்படி சொன்னானா இல்லையாங்கிறதே, ஆனால் அந்த நம்பிக்கையை எடுத்துக்கொண்டு பாரதி சொல்லுகிறார். அப்படின்னா எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேங்கிறது இல்ல, எல்லாமே நான். யாரு? வானில் பறக்கின்ற புள்ளெல்லாம் நான், கானில் விரிகின்ற மரமெல்லாம் நான். இப்படி ஆரம்பிச்சா அப்படி ஒரு சின்ன பாறையில் ஏறி அதுக்கு மேலே ஏறி அதுக்கு மேலே ஏறி அதுக்கு மேலே ஏறி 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 இமயத்தின் மேலே ஏறின்னு உலகமுடைய பாரதி சொன்னார் பாருங்க. அப்படி உச்சிக்கு பூமி மேலே ஏறி நின்னுட்டாருங்க. எவ்வளவு உயரத்துக்கு ஏறிட்டான்னு பாருங்க. அந்த உச்சி மேல ஏறி நின்னு பார்த்தா இதுக்கு மேல போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுக்கு மேல என்ன தெரியுது? அண்டம் தெரியுது, சந்திரன் தெரியுது, சூரியன் தெரியுது, கோள்கள் எல்லாம் தெரியுது. இதெல்லாம் நான் நான். அப்புறம் அது மட்டும் என்ன? அண்டங்கள் யாவையும் ஆக்கினோன் நான், அவை பிழை யாமை சுழற்றுவோன் நான், கண்ட சக்தி கணமெல்லாம் நான், காரணமாகி கதித்துள்ளோன். நமக்கே நெஞ்சு வெடிச்சிரும் போல இருக்குது. சத்தம் போட்டு படிச்சாலே நமக்கு எல்லா தெம்பும் வந்துருது. சாகிறதுக்கான எண்ணமே வராது. தற்கொலை பண்றதுக்கு மலை மேல உச்சியில போய் நின்னுக்கிட்டு கீழே விழுந்து சாகலாமாங்கிறத விட வானத்தை பார்த்துட்டு இப்படி சொல்லுங்க, சாவு நம்மளை விட்டு போயிடும். இதை பாரதி பாண்டிச்சேரியில அனுபவிச்சார். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காதீங்க. இப்ப இந்த இடத்துக்குள்ள வர்ற போது நாங்க 10 நிமிஷம் தாமதமானதுக்கு சொல்லிடுறேன், உங்க மாலை கடந்து வர முடியல. அதான் வேணை. நம்ம ஊர்லயே காலத்துக்கு எவ்வளவு தூரம் சிவகங்கை மாறிச்சு. தெரு ஓரத்துல காய்கறியும் கீரையும் பாட்டிகள் வாங்குற போது எந்த நோயும் கிடையாது தோழா. மால் கொண்டாந்து வச்சு இவங்க வாகனங்களை கூட்டு வந்து எங்க டிரைவர் கடுப்படிக்கிறாங்க, பாருங்க கூட்டம். நீ இதுக்கு இந்த கடைக்குள்ள வந்தா நீ என்ன செய்வ? அடுத்தவங்களுக்கு வர்ற மாதிரி நீ உனக்கு நினைச்சு பாரு, நீ என்ன செய்வ? ஆமா, இன்னொன்னு, இது கூட வரலன்னா மனைவிகளுக்கு எங்க சுதந்திரம்னு கேளுங்க. 24 மணி நேரம் வீட்டுக்குள்ள அடுப்படியிலேயே சுத்தி சுத்தி போட்டதை நீங்க மனைவி வச்சு நினைக்காதீங்க. உங்க வீட்டுல வளர்க்குற பூனையை அண்ணன் தண்ணி இல்லாத ஒரு ரூமுக்குள்ள பூட்டி போட்டு 3 நாள் கழிச்சு திறந்து பாருங்க, பூனை புலியா மாறிடும்.
ஒரு பூனையே புலியா மாறணும், பொம்பளை எப்படி போய் மாறணும்? அவங்களுக்கு எங்க அவுட்லெட், எங்க வெளியில வர்றதுக்கான இடம்? இப்படி செயற்கையாக உருவாக்கிட்டு வர்ற போது அது அடுத்தவங்களுடைய துயரத்தை தன்னுடைய துயரமாக பார்க்கிற போது இது புரியுங்கிற உணர்வு வந்துட்டாதான் இந்த நெருக்கடிகளுக்குள்ள நாம சிக்கிறோம். இப்ப பாரதி இப்படி அப்ப சொல்றாரு, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காதடா, வெளியில வா, சோத்துக்கு வழி கிடையாது, அடுத்த வேலைக்கு என்ன இருக்குன்னு தெரியாது, அப்படி வானத்தை பார். நான் அனுபவிச்சிருக்கிறேன். எப்பவாவது மனக்கவலையாக இருந்தால், ரொம்ப சோகமா இருந்தா, எவன் மூஞ்சிலையும் முழிக்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு செல்போனை நிறுத்துங்க, வெளியில வாங்க, வானத்தை பாருங்க. எத்தனையோ தடவை வானத்தை பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நான் சிவகங்கைக்கு வர்ற போது அந்த செக்கச்சவேர்னு அந்த சூரியன் பெரிய ஒரு பந்து மாதிரி தெரிஞ்சிச்சுமா, அவ்வளோ அழகான பந்து. படம் எடுக்கலாம் டபக்குன்னு உள்ள போயிடுச்சு, அவ்வளவு வேகமா போகுது. இந்த சூரியன் எப்ப பார்த்ததானே, நம்ம பார்த்ததெல்லாம் ஆரஞ்சு சூரியன், மஞ்ச சூரியன், பாரதியார் பார்த்தது பச்சை சூரியன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சை சூரியனை பார்த்திருக்கிறேன். I saw the green sun அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தரும் எழுதுறாரு, பாரதியும் எழுதுறாரு. ரெண்டு பேரும் எழுதின காலத்தை எடுத்து பார்த்தா ரெண்டும் ஒன்னா இருக்கு. அப்படி ஒரு சூரியனை பார்க்க முடியுமா அப்படின்னு நான் தேடி பார்க்கிற போது சோவியத் ரஷ்யாவிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய பௌதீக அறிவியல் புத்தகத்தில் சூரியன் பச்சையாக தோன்றுவதற்கான காரணம் தெரிகிறது. இது எங்க வருது? பாஞ்சாலி சபதத்தின் உரை எழுதுகிற போது சொல்லுகிறார், தங்கம் உருக்கி தழல் பறக்கி விட்டது போல்னு குயில்பாட்டில் சொன்ன மாதிரி அந்த வானத்தை சொல்லுகிறார். அந்த வானத்துல பாரு, வான வேடிக்கை விட்டு வேடிக்கை பார்க்கறது தீபாவளி பட்டாசை தான் பாக்குறீங்க. இந்த நட்சத்திரங்களும் மேகங்களும் போற போது அது யானை கூட்டம் மாதிரி போகுது, புலி கூட்டம் மாதிரி போகுது, சிங்க கூட்டம் மாதிரி போகுது. எத்தனை வர்ண களஞ்சியம்ங்கிறார் பாரதி. களஞ்சியம் அதுல இருந்து எடுத்தது. எத்தனை வர்ண களஞ்சியம், இனிமேல் என்னால் வர்ணிக்க முடியாது, போ போய் பாரு. கோடி கணக்கா செலவு பண்ணி வான வேடிக்கை விட்டு வேடிக்கை பாக்குறீங்களே, இயற்கை தருகிற காட்சியை நீ போய் பாருன்ட்டார். பாரதி சின்ன வயசுல அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அம்மா சாகவே இல்லை, அந்த அம்மாவோட உடம்பு போச்சு. அவர் கண்டுபிடிச்ச அம்மாவுக்கு பேரு பராசக்தி. பராசக்தினா இங்க எங்கேயோ மாட்டிருக்க அம்மன் சிலைன்னு நினைச்சிடாதீங்க. அது பிரபஞ்ச பேராற்றல். காலமாம் வனத்தில் அண்ட கோலமாம் பாட்டு படிச்சீங்கன்னா தெரியும். அந்த அவ காளி என்னும் பெயர் கொண்டு ஒரு வண்டுங்கிறார். அப்ப அதை வந்து நீங்க சயின்ஸ்ல விரிச்சு பாத்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் தெரியும். இப்ப மலை மேல ஏறி நின்று அண்டங்கள் யாவையும் ஆக்கினோன் நான் இப்படி எல்லாம் பாடிட்டார்ல. பாடி முடிச்சுட்டு அந்த பாட்டை மறுபடியும் எனக்கு திருப்பி படிச்சு பார்த்தா எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில சொல்றாரு, நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான். அவ்வளவு பெரிய பாரதி தூக்கிட்டு செத்து போறது ரெண்டு பேருக்கு கூட தூக்குற அளவு கூட உடம்புல ஒரு சத்தும் இல்லாத பாரதி. பாரதி சாகவில்லை, பாரதியின் உடம்பு தான் வந்த இடத்திற்கு போனதை ஒழிய பாரதி நிலைச்சு நின்னுட்டாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். வானில் நட்சத்திரங்களும் மீன்களும் எல்லாம் எங்க இருக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாம் பாரதி இருக்கிறார். நாம் காலத்தில் பிறந்து காலத்தை கழித்து, அதுக்கு பேர் டைம் பாஸ்ன்னு வேற வச்சிருக்கிறோம்.
வாழ்க்கையில நம்ம பாஸ் பண்றோமோ இல்லையோ, டைம் நம்மளை பாஸ் பண்ணிட்டு போகுது, நம்ம ஃபெயில் ஆகிட்டே இருக்கோம். காலத்திற்கு ஒரு சோதனை வைத்து காலத்தை தோற்கடித்து காலத்தின் தோளின் மீது ஏறி நின்று, சிங்கத்தின் பிடரியின் மீது ஏறி நின்று காளி அமர்ந்திருப்பது போல, காலா உனைச்சிறு புல்லென மதிக்கிறேன், அருகினில் வாடா சற்றே காலால் உதைக்கிறேன் என்றால், காலன் என்பவன் சூலத்தை ஏந்தி கொண்டு எருமை மாட்டில் வருகிறவன் அல்ல, செல்போனில் வருகிறவன், கார்ல வர்றவன், விமானத்துல வர்றவன், அழிக்க நினைக்கிற அசுரர்களாக வருகிறவன், எவனாலும் என்னை அழிக்க முடியாது என்று எந்த துப்பாக்கியும் ஏந்தாமல் தமிழை ஏந்தி கொண்டு போராடியவர் மகாகவி பாரதி. இப்ப தொடங்கின இடத்துல நான் வந்து முடிக்கிறேன். தமிழ் அழிந்து போகும் என்கிற போது நான் என்றும் இருப்பேன் என்று தமிழ் சொன்னதற்கு காரணம் என்ன, இதுவரைக்கும் ஏன் அழியாமல் இருந்ததுன்னு காப்பாத்தி வச்சவங்க லிஸ்ட் எல்லாம் எடுக்கிறார். இந்த அரங்கத்தில் நான் ரொம்ப விரிவா சொல்ல வேண்டியதில்லை, தேடி பாருங்கள். பாரதியின் காலத்திற்கு முன்னால் கிடைக்கிற அத்தனை பேரையும் படிச்சிருக்கிறார். அங்கங்க சங்க இலக்கிய குறிப்புகள் வருது. ஒண்ணுமே இல்லைங்கிறத மணிகண்டன் எழுதியிருக்கிறார், நானும் எழுதியிருக்கிறேன். பாரதியின் காலத்தில் கொஞ்சம் சிலப்பதி நான் எனக்கு நேரத்தில் கேள்வி உண்டு, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல். வள்ளுவருக்கு மட்டும் இரு கம்பன் புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள நான் ஏற்கனவே அதை தொடங்கி வச்சிருக்கேன், எப்ப முடிக்க போறேன்னு தெரியல. இப்ப இந்த மூணையும் பிரிச்சு காட்டுற போது நடுவில் யாருமே இல்லையா? ஔவையார் எங்க போனாரு, சேக்கிழார் எங்க போனாரு, நாயன்மார்கள் எங்க போனாங்க, ஆழ்வார்கள் எல்லாம் என்ன, அந்த படிக்காமல் இருந்தார். பூராத்தையும் எழுதியிருக்கிறார், பூராத்தையும் பார்க்குறாரு, எல்லாத்தையும் படிச்சதுக்கு. ஏன்னா அவர் நின்று பேசுனது கிளாஸ் ரூம்ல உட்காந்து படிக்கல, பெட்ரூம்ல உட்காந்து படிக்கல, ஞான ஆகாசத்தின் நடுவே நின்று பார்க்கிறார். இவ்வளவு நான் பார்க்கிறேன், கால எல்லைகள் கடந்து நான் பார்க்கிறேன். அப்புறம் பார்க்கிறாரு, இதுக்கு முந்தின காலம் வேத காலம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவரோட அரவிந்தரோட சேர்ந்து வேத ஆராய்ச்சிக்கு போறார். வேதம், அதாவது அந்த முன்னால இருக்கக்கூடிய புராணங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த காலத்தை இன்னும் வேற மாதிரி படிக்குது. நேற்று இன்று நாளையெல்லாம் கிடையாது, இறந்த காலம் நிகழ்காலம்லாம் கிடையாது. அது சொல்லுது, யுகமா பிரிக்குது. திரேதா யுகம், கிருத யுகம், இப்படி 4 யுகம் வந்துடுது. கடைசியா வர்றது பாரதி காலம் என்ன யுகம்? கெட்ட கலியுகம்னு. கெட்ட கலி, சனிவாய்ப்பட்டு. இந்த தமிழச்சாதி எப்படி இருக்குன்னா, காலந்தோறும் சனிவாய்ப்பட்டு. சனியை பிடிக்கிறது இல்லை, அது வாய்க்குள்ள போய் சிக்கினா எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. நாட்படும் சிதைகள் நாரி ஊறி, இதெல்லாம் நிறைய சொல்லுவார். நாட்பட நாட்பட ஊறிய சிதைகளா இருக்குல்ல, காலந்தோறும் சனி வாய்ப்பட்டு தடியடி உண்டும் ததைப்பட்டும் எல்லாத்திலையும் கடந்த தமிழச்சாதி விதியே விதியே தமிழச்சாதியே என் செய்ய கருதி இருக்கின்றாயடா. மறுபடியும் ஒப்பாரி வச்சிட்டார், மறுபடியும் ஒப்பாரி வச்சிட்டார். நான் என்ன செய்வேன், என்ன செய்யணும்? அப்ப தமிழச்சாதி இதுவரைக்கும் அழிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்களே, இவ்வளவு நாள் ஏன் அழியலன்னு ஆராய்ச்சி பண்றாரு. அப்பதான் லிஸ்ட் போடுறாரு. ஏற்கனவே நான் சொன்ன பாட்டு, எல்லை ஒன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் தன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும். இந்த வார்த்தையை மட்டும் கவனமா வச்சுங்க. திருக்குறள் முதல்ல தெளிவும் உறுதியும் ஆழமும் அழகும் இப்படி ஒரு லிஸ்ட் போடுவார். இதுக்கு ரெண்டுக்கும் வரையறை கொடுத்துட்டாரா? சிலப்பதிகார செய்யுளை கருதியும். ஏன் ஒரு வரியில முடிச்சாரு தெரியுமா? அப்பதாங்க அவர் சிலப்பதிகார ஏடே கிடைச்சிருக்குது. அப்பதான் கிடைச்சிருக்குது. உவேசா கண்டுபிடிச்ச காலமும் அந்த உவேசாவுக்கு சிலப்பதிகார ஏட்டை எடுத்து கொடுத்த பெருமை குன்றக்குடிக்கு உண்டு. குன்றக்குடி திருமணத்துல தான் சிலப்பதிகாரம் மணிமேகலையும் கிடைச்சிருக்குது. அதுல நான் விரிவா சொல்ல, அப்படி எடுத்ததுனால இவையெல்லாம் காலத்தினால் அவர் கொடுத்த கொடைகள் அல்லவோ என்று சொல்லிவிட்டு அவருக்கு வாழ்த்து படிக்கிறாரு. எப்படி வாழ்த்து படிக்கிறாருன்னா, நீங்க படிச்சிருப்பீங்க, உவேசாவுக்கு அவர் நேரில் நின்று வாழ்த்துனதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் உவேசா. அவர் சொல்றாரு, செம்பருதி ஒளி பெற்றது, அதாவது சூரியனுக்கு வந்து வெளிச்சம் உண்டு, தேனுக்கு இனிப்பு உண்டுன்னா அதை விட கேவலம் வேற ஏதாவது உண்டா? நீ புகழ் பெற்றங்கிறது ஒரு பெரிய புகழா? ஐயோ, என்னைக்கும் அழிஞ்சு போயிருங்கிற தமிழை அழியாம இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த சுவடிகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தியே, இது இப்ப பாராட்டுறதுக்கு மூவேந்தர்கள் இல்லப்பா. முன்னாளில் பாண்டிய மன்னன் இருந்தா உன்னை எப்படிலாம் கொண்டாடி இருப்பான். ஏன் பாண்டியனை சொன்னான்னா, கடல்கோள் கொண்ட காலத்தில் கூட ஓலைச்சுவடிகளை சுமந்ததாக சொன்ன கதையை ஏற்றுக்கொண்ட பாரதி சொல்ல, பாண்டியன் இல்லையே, அவன் இருந்தா என்ன பரிசு கொடுத்திருப்பான்? எவனோ வெள்ளக்காரன் வந்து மகோபாத்தியாயன்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டானா இதுக்கு பாராட்டு விழா நடத்துறாங்களாங்கிற எரிச்சல்ல சொல்றாரு, கவலைப்படாதே கருணை கோவே. இது இங்க அவருக்கு வந்து வள்ளல் கோவேன்னு அவர் அரசனாக்குறார். கவலைப்படாதே, தமிழர்கள் என்றைக்கு தமிழ் பேசுகிறார்களோ அவர்கள் நாவில் தமிழ் உள்ள அளவும் நீ என்றைக்கும் அழியாமல் இருப்பாய்ன்னு வாழ்த்தினார். இவருக்கா இல்லையா? சங்க இலக்கியத்தை பேசுற போது உவேசா உயிரோட நிற்கிறார். சிலப்பதிகாரத்தை பேசுற போது கண்ணகி இளங்கோவன் மட்டும் இல்ல, எழுதுற இளங்கோவடிகளையும் சேர்த்து நினைக்கிறோம். சேரன் தம்பின்னு சொன்ன கதையை வச்சு அண்ணனா தம்பியா இல்லையானே நம்ம இவர் எழுதிட்டு இருக்கிறார். தொ.மு.சி ரகுநாதன் அந்த மணி வர்க்கமே இல்லைங்கிறார். ஆனா சொன்ன கதையை எடுத்து வச்சு சொல்லுகிறார், இந்த மூன்றும் அழியாமல் இருந்ததற்கு காரணம் தமிழைச்சாதி அழியாமல் இருந்ததற்கு காரணம் இந்த மூணு பேரு. இந்த பக்கமும் பார்க்கிறேன், இந்த பக்கம் பார்க்கிறேன், நடுவுல யாருமே காணமேப்பா, இந்த சாதியை காப்பாத்துறதுக்கு நாதியே இல்லையாங்கிற போது தந்தை அருள் வழியாலும் புவி சார்ந்த புலவர் தவ வழியாலும் இந்த பழி தீரும், புகழ் ஏறி புவிமிசை என்றும் இருப்பேன் என்று இந்த வரிசையில் பாரதி வந்து நிற்கிறார்.